நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். ஒரு திட்டம் தீட்டுகின்ற பொழுது திட்டத்தால் விளையும் நன்மை என்ன, தீமை என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை கண்டு நன்மை கூடுதலாக இருந்தால் செய்ய வேண்டும், தீமை கூடுதலாக இருந்தால் கைவிட வேண்டும். இதுதான் ஒரு திட்டத்தினுடைய இலக்கும் இலக்கணமும் ஆகும். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஒரு மூத்த பத்திரிகையாளர், தமிழ்நாடு கள் இயக்கத்தினுடைய கள ஒருங்கிணைப்பாளர். நாங்கள் தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையினையும் வைக்கவில்லை. அரசியல் அமைப்பு சட்டம் 1950 ஜனவரி 26 நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அநியாயமாக இந்த உரிமையை பறித்து கொண்டது. பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இதை நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் கேட்கின்றோம். எதிர்க்கட்சி தலைவர்கள் இதை யாரும் கேட்கவில்லை. சட்டப்பேரவையில் சட்டப்பேரவை உறுப்பினர் கூட பதிவு செய்கின்ற பொழுது புரிதல் இல்லாமல் தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்றுதான் பதிவு செய்திருக்கின்றார். ஆக கள் பற்றிய புரிதல் தமிழ்நாட்டில் இல்லை. இரண்டாவது கேள்வி முதல்வரை பார்த்து, எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தானே வந்திருக்கீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் எப்படி உங்களை நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இந்த கேள்விக்கு என்ன பதில்? எங்கே பதில்? இது தமிழ்நாடு அரசுடைய கொள்கை முடிவு. It is the policy matter of the state government என்கின்றார்கள். What is policy matter? We want interpretation for policy matter. கொள்கை முடிவு என்றால் என்ன? வெட்டொன்னு துண்டு ரெண்டு, வெட்டொன்னு துண்டு ரெண்டு. Consumption or prohibition, that is the policy matter of the government. Consumption வந்துட்டீங்க, நுகர்வுன்னு வந்துட்டீங்க. ஏன் கல்லுக்கு தடை? கல்லுல கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை நாங்க கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is the inefficiency of the government. ஒரு அரசனுடைய கையிலாக தன்னை எப்படி கொள்கை முடிவாகும்? இதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லும் பதில் என்ன?
ஒரு மரத்து கல்ல 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லாக தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. ஏன் தமிழ்நாட்டில் கடை இருக்கின்றது, தடை இருக்கின்றது? ஏன் தடை இருக்கின்றது? இதற்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்கள் நாங்கள் செம்மறியாடுகளாக இருக்கின்றோம். அதனால் தான் ஆட்சியாளர்கள் ஓநாய்களாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு கள் தடை ஒரு ஏற்ற சான்று. பீகார்ல 9 வருஷத்துக்கு முன்னாடி நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மதுவிலக்கை அங்கே கொண்டு வந்தது. அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு மட்டும் விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவண பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போயுள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. இது பெருமையாக இருக்கின்றது. அங்கேயும் கள்ளச்சாராய சாவு ஏற்பட்டது. பீகார் அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. இது ஒரு தவறான முன்னுதாரணம். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு மற்றும் சாவுகளை இது ஊக்குவித்ததாக இருக்கும் என்று சொல்லி மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டிலும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடிப்போய் சாவு ஒன்றுக்கு தலா 10 லட்சம் ரூபாயை வாரி வழங்கி இருக்கின்றது. பீகாரை பொறுத்த அளவில் அந்த அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது. தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது அரசு. உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம். நடப்பு ஆண்டு 2025 டிசம்பர் மாதம் பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைத்து தமிழ்நாட்டில் மதுவிலக்கு மாநாடு நடத்தப்படும். அந்த மாநாட்டில் ஒழிக்கப்பட வேண்டியது போதைப் பொருள், ஒழிக்கப்பட வேண்டியது போதைப் பொருள், தவிர்க்கப்பட வேண்டியது மது, தடை செய்யக்கூடாதது கள் என்பதை முக்கிய ஒரு இலக்காக கொண்டு அந்த மாநாடு நடத்தப்படும். இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுப்போம். வருகின்ற தலைவர்களை வைத்து சிறப்பாக அந்த மாநாட்டை நடத்துவதென முடிவு செய்திருக்கின்றோம். இதற்கான இடமும் தேதியும் பின்னர் அறிவிக்கப்படும். இந்த ஆண்டு இறுதியில் மதுவிலக்கு மாநாட்டை தமிழ்நாடு கள் இயக்கம் நடத்தும்.
சட்டப்பேரவையில் மதுவிலக்குத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் நேற்று, இந்திய அளவில் மதுவிலக்கு கொண்டு வந்தால் தமிழ்நாட்டிலும் நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வர தயார் என்கின்றார்கள். ஏன் பீகாரிலே மதுவிலக்கு இருக்கின்றது அல்லவா? ஏன் பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் நாங்கள் மதுவிலக்கை, மது கொள்கையை மாற்றி அமைக்கப் போகின்றோம் என்று சொல்வதற்கு என்ன இவருக்கு வந்தது? ஏன் சொல்லவில்லை? இந்த கேள்விக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். அவரை நாங்கள் விடப்போவதில்லை. தமிழ்நாட்டில் எதுக்கு மதுவிலக்கு அமைச்சர்? தெருவுக்கு 7 கடை ஓட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க, 6 ஓடுது மது. அங்க எதுக்கு மதுவிலக்கு பிரிவுன்னு மாமூல் வாங்குறக்கா? இந்த பிரிவு முதலில் ஒழிக்கப்பட வேண்டும். காவல்துறையில் மதுவிலக்கு பிரிவு என்ற பிரிவு இருக்க வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. தமிழ் மண்ணின், தமிழ் மக்களின், தமிழ்நாட்டின் அடையாளம் கள். சங்க காலத்தில் அரசர்களும் புலவர்களும் ஆண்களும் பெண்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் உடன் அமர்ந்து உண்ட உணவின் ஒரு பகுதி கள். அதிகமான ஔவையாரு கள்ள குடிச்சிருக்காங்க. சிறியகள் பெருனே எமக்கு மண்ணே, பெரியகள் பெருனே யான் பாட தான் மகிழ்ந்து உண்ணும் மண்ணே. இது புறநானூற்று பதிவு. அதியமான் இறந்துடுறாரு. அவருடைய நடுகல்லுக்கு கள்ள படையலா வச்சு அவ்வை வழிபடுறாங்க. நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலன் துய்ப்பவும் கொள்வன் கொள்ளோ. பரம்பு மலைக்கு தலைவன் பாரி. பரம்பு மலைக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தினர்கள், புரவலர்கள், இரவலர்கள் ஆகியோருக்கு பாரி வள்ளல் வாரி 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 கள்ளை வழங்குவாராம். அப்படி வழங்குகின்ற பொழுது சிந்துகின்ற கள் அந்த பரம்பு மலையில இருக்கக்கூடிய குன்றுகளையெல்லாம் ஊட்டிட்டு போகுமா. அந்த அளவுக்கு வாரி வழங்கி இருக்கின்றார்கள். ஆக இது உணவு, இது போதைப் பொருளும் அல்ல, மதுவும் அல்ல, உணவு என்று அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 47 கூறுகின்றது. என்ன சொல்லியிருக்காங்க அரசியலமைப்பு சட்டத்தில்? The state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இதற்கு என்ன பொருள்? அரசினுடைய தலையாய கடமைகள் மூன்று. The duties of the state. ஒன்று, சத்தான உணவு கொடுப்பது. ரெண்டு, வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது, உடல்நலத்தை பேணுவது. இந்த மூன்றும் கள்ளிலே இருக்கின்றது. இந்த மூன்று அம்சங்களும் இறக்குமதி மதுக்களிலும் இல்லை, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள் டாஸ்மாக் மதுக்களிலும் இல்லை. இதற்காக மது விலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு எதுக்கு தடை விதிக்கணும்? கள் ஒரு அருமருந்து. சித்த வைத்தியத்தில் முக்கியமான மூலப்பொருள் கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமிர்த கரசல், பஞ்சகாவியா இயற்கை விவசாயத்துக்கு முக்கியமான மூலப்பொருள் கள். ஒருத்தர் டாஸ்மாக் கடையில் தொடர்ந்து குடிக்கிறாரு, அவர் குடிகாரர் ஆயிடுறாரு, அவருடைய கல்லீரல் பாதிக்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு குடிநோயாளி அந்த காலையிலும் மாலையிலும் அளவாக கல்லை பருகி வந்தால் அந்த கல்லீரலில் படிந்திருக்கக்கூடிய அசிட்டால் டிஹைடு என்று சொல்லக்கூடிய நஞ்சு மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயாளி குணமடைவார். ஆக குடிநோய்க்கே கல் ஒரு அருமருந்து. ஆகவே விலக்களித்து விட்டு எதுக்கு தடை விதிக்கணும்? Intoxicating drinks and of drugs which are injurious to health. உடலுக்கு கேடும் தீங்கும் விளைவிக்கக்கூடிய பண்டங்களுக்கு தான் தடை விதிக்கணும். ஆனா என்ன செஞ்சிருக்காங்க? செய்யக்கூடாததை இந்த அரசு செய்திருக்கின்றது, செய்ய வேண்டியதை இந்த அரசு செய்யவில்லை. செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். அதனால நாங்க அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறோம். இது எம்ஜிஆர் காலத்துல தான் தடை வச்சாங்க, அவருடைய கடைசி காலம். சில நேரங்கள் நினைவாற்றல் இருக்காது. அப்போ ஆர்.எம். வீரப்பன் போன்றவங்கெல்லாம் ஆளுமையோடு இருந்தாங்க. அவர்கிட்ட ஒட்டிக்கிட்டாங்க பாவம். அவர் ஒரு கள் ஆதரவாளர். அவருடைய சுயசரிதை நான் ஏன் பிறந்தேன்னு பதிவு பண்றாரு எம்ஜிஆர் அவர்கள். நான் சிறுவனாக இருந்தபோது நோய்வாய்ப்பட்டிருந்தேன், கள்ளை தொடர்ந்து பருகி வந்ததால் நோயிலிருந்து மீண்டேன். அவர் கடைசி காலம் 1/1/87 தடை விதிக்கிறாங்க. அதே ஆண்டு டிசம்பர் 24 காலமாயிடுறார். சில நேரங்கள் நினைவாற்றல் இருந்திருக்காது. அந்த நேரத்தில் செய்த சதி அதனுடைய வெளிப்பாடு. அதற்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆதாயம் பெற்றிருக்கின்றார்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். ரெண்டு பேர்த்தையும் வரவழைக்க முடியாது, மேலே போயிட்டாங்க. ஆதாயம் பெற்றவர்கள் உயிரோடு இருப்பவர்கள் யார்? இபிஎஸ், ஓபிஎஸ் வகையறாக்கள். இப்போது இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின். அரசியல் நீங்க எதிரும் புதிரா இருக்கீங்க, எங்களை நியாயத்தை உண்மையை எதிர்க்கிறதுல சேர்ந்து இருக்கிறீங்க. நீங்க 3 பேர் ஒன்று சேர்ந்து வாங்க, உட்காரு ஒரு இடத்துல. பத்திரிகை ஊடகங்கள் மட்டுமே பார்வையாளராக இருக்கட்டும், நேரடி ஒளிபரப்பு இருக்கட்டும், நடக்கட்டும் வாதவாதம். கள்ளுமுறை தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என நிரூபித்து விடுங்கள். கள்ளியக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். அப்போது நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களில் இடம் பிடிப்பீர்கள். இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனியா வந்து வாதிட்டு கள்ளுமறு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என நிரூபித்து விட்டால் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு 2026 தேர்தலில் கிடைக்கும். எடப்பாடி பழனிசாமி வந்து வாதிட்டு கள்ளுமறு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை என நிரூபித்து விட்டால் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். விஜய் போன்றவர்கள் வந்து வாதிட்டு வெற்றி பெற்றால் அவர் புதிதாக முதலமைச்சராகும் ஒரு வாய்ப்பு, அவர் கட்சிக்கு வெற்றி கிடைக்கும், அவருக்கு முதலமைச்சராகும் வாய்ப்பு கிட்டும். இந்த அரிய வாய்ப்பினை இவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த ஒரு தலைவரையும் விட போறதில்லை.
50 பேர் 100 பேர் சொந்து தலைமைக்கு போவோம், பத்திரிகை ஊடகங்களை அழைச்சிக்கிட்டு போவோம். கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடு என்றால் வரவேற்கின்றோம், முரண்பாடு என்றால் வாதிட அழைக்கின்றோம். இரண்டுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்று அவர்கள் சொன்னால் எதற்காக உங்களுக்கு கட்சி, எதற்காக கட்சியில் பொறுப்பு என்ற கேள்வியை கேட்கப் போகின்றோம். இதற்கு எந்த ஒரு கட்சி தலைமையும் பதில் சொல்ல முடியாது. பெரும் நெருக்கடிக்கு இவர்களை ஆளாக்கப் போகின்றோம். இவர்கள் அப்போது விழிப்பார்கள், தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொள்வார்கள். சுதந்திரத்தினுடைய விலை, மக்களுடைய விழிப்புணர்வு என்பது அப்போது வெளிப்படும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கல் பற்றிய புரிதல் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில், அது மட்டும் இல்லை, காவிரி பற்றிய புரிதலும் இல்லை. நடப்பு தண்ணீர் ஆண்டுல 3 முறை மேட்டூர் அணை முழு கொள்ளால வெட்டுச்சு. இருந்தாலும் குறுவை சாகுபடி சாத்தியமாகல. என்ன காரணம்? தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு காரணமா? இல்லை கர்நாடகா தீர்ப்பை மதித்து தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கும் புதுவைக்கும் விட தவறியது காரணமா? காவிரி மேலாண்மை ஆணையம் ஒழுங்காற்றுக்குழுனுடைய செயல்பாடு சரியில்லாமல் போனது காரணமா? இல்லை மத்திய அரசும் உச்சநீதிமன்றமும் பாராமுகமாக இருந்து விட்டதா? இதை பற்றி அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதித்தார்களா? இல்லது இந்த சட்டப்பேரவை அமர்விலே யாராவது ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் வாய் திறந்தாரா? நாடாளுமன்றத்தில் 40 உறுப்பினர்களில் ஒருவர் இதை பற்றி குரல் எழுப்பினாரா? இல்லையே. எதற்காக இந்த நாடாளுமன்றம், எதற்காக இந்த சட்டப்பேரவை? இதற்கெல்லாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஆக காவிரி தீர்ப்பு என்பது ஏட்டுச் சுரைக்காய் காணல் நீர் மாயமான். இதுக்கு ஒரே தீர்வு, நிரந்தர தீர்வு, தினந்தோறும் நீர் பங்கீடு. தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் கர்நாடகாவுக்கு எவ்வளவு? 284.75 TMC. தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு 177.25 TMC. கேரளாவுக்கு 21 TMC. தினந்தோறும் வரக்கூடிய நீரை பங்கிட்டு இந்த விகிதாச்சார அடிப்படையில் அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுத்து விட வேண்டும். தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் ஒரு சொட்டு கூட கர்நாடக நீர்த்தேக்கங்கள் தேக்கக்கூடாது. அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடும் புதுவை அரசும் பணம் கொடுத்ததா? இல்லை தேக்கி வைப்பதற்கு வாடகை கொடுக்கின்றார்களா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் இவர்களுடைய தண்ணீரை அவர்களுடைய அணையில் தேக்கி வைத்து மாதாந்திர அடிப்படையில் நீ திறக்க வேண்டும் என பூட்டையும் சாவியையும் அவருடைய கையிலே கொடுத்திருக்கின்றார்கள்? என்ன தீர்ப்பு இது? எந்த இலக்கை நோக்கி 28 ஆண்டுகள் இந்த வழக்கை நடத்தினீர்கள்? இந்த 28 ஆண்டுகள், அதற்கு பிறகு 7 ஆண்டுகள், இந்த 35 ஆண்டுகள்ல கர்நாடகா எப்ப திறந்திருக்காங்க? இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும். அணைகளுடைய பாதுகாப்பு கருதி தமிழ்நாட்டை புதுச்சேரியும் வடிகாலா வச்சுதான் திறந்திருக்காங்க. தமிழ்நாடும் புதுவையும் காவிரியில் கடைமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு நேற்றுக்கு திறக்கல, இன்னைக்கு திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்லை. நேற்று ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க காவிரி மேலாண்மை ஆணையம் தலைவர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இந்த மாசம் வரக்கூடிய மே மாசம் 2.5 TMC நீரை கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு விடணும்னு.
எத்தனை உத்தரவு பார்த்தோம் நாம, எத்தனை உத்தரவு, ஆணையத்தினுடைய உத்தரவு, ஒழுங்காற்றுக்குழு உத்தரவு, உச்ச நீதிமன்ற உத்தரவு, நடுவண் அரசனுடைய உத்தரவு, ஆணை, எதை மாதிரி திறந்தாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு ஏமாற்றுகின்ற ஒரு பித்தலாட்ட பெரட்டு. தமிழ்நாடு அரசு இவற்றையெல்லாம் உணர்ந்து 2033 வரை காத்திராமல் உடனடியாக ஒரு மறுசீராய்வு மனுவை காவிரி நடுவர் மன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். காவிரி நடுவர் மன்றம் ஏற்றுக்கொள்ள மறுத்தால் உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டும். அங்கும் நீதி கிடைக்காமல் போனால் நாடாளுமன்றத்தை 40 உறுப்பினர்களும் முடக்க வேண்டும், முடக்க வேண்டும், முடக்க வேண்டும். இதுதான் தீர்வு, இதுதான் தீர்வு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒரு மழை மறைவு மாநிலம். அண்டை மாநிலங்கள் மழை நிறைவு மாநிலங்கள். கேரளா பார்த்தீங்கன்னா சராசரி மழை 3000 மில்லிமீட்டர், தமிழ்நாட்டினுடைய சராசரி மழை 920 மில்லிமீட்டர். அதே மாதிரி கர்நாடகாவில் நல்ல மழை, ஆந்திராவில் நல்ல மழை, அங்கிருந்து தான் ஆறு இங்கே வருது. ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படலை, பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படலை. இப்போ காவிரி உபரி நீரை நாம் முழுமையுமாக பயன்படுத்துறதில்ல. சில நேரங்களில் கடலுக்கு விட்டுறோம். அதனால் காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றணும். போன ஆட்சியில் ஏதோ கால்வா கொஞ்சம் தூரம் வெட்டினாங்க. இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அது துரிதப்படுத்தணும். இதை நீங்கள் இந்த ஓராண்டுக்குள் கையில் எடுக்க தவறினால் வரக்கூடிய 2026 தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அதே மாதிரி தான் மேட்டூர் உபரிநீர் திட்டம், மேட்டூர் சரபாக இணைப்பு திட்டம், அதையெல்லாம் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இதை செய்யணும். எதை எதையோ பேசுகின்றார்கள் சட்டப்பேரவையில், நாடாளுமன்றத்தில். யார் அந்த சார், யார் அந்த சார், அதுவா நாட்டுக்கு முக்கியம். அது எல்லா ஊரையும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அங்கங்க காவல் நிலையம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அது அவங்களுடைய வேலை. சட்டப்பேரவை, நாடாளுமன்றம் கொள்கை முடிவு எடுக்கக்கூடிய இடங்கள். அங்க இதெல்லாம் ஏன் பேசுறீங்க? பயனில் சொல் பாராட்டுவானை மகனனல் மக்கள் பதடியனல். இவங்கெல்லாம் நெல் மணிகள் அல்ல. நாம் தேர்வு செய்திருக்கக்கூடியவர்களெல்லாம் நெல் மணிகள் அல்ல, பதர்கள். வள்ளுவருடைய வாக்கு.
ஓகே.